அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு 12ஆம் வகுப்பு அரசியல் அறிவியல் சப்ஜெக்டில் தொகுதி 2ல் குரூப் 4 எக்ஸாமுக்கு தேவையான பகுதிகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி மட்டும் பார்க்கலாம். திட்டமிடலும் வளர்ச்சி அரசியலும் என்ற தலைப்பு ரொம்ப முக்கியமான தலைப்புங்க. இதில் திட்டமிடல், பொருள், பரிணாமம், இந்திய திட்ட ஆணையம், இந்தியாவில் நில சீர்திருத்தங்கள், பசுமை புரட்சியும் மற்றும் வெண்மை புரட்சியும் மற்றும் தொழில் மயமாக்கல் பகுதிகள் ரொம்ப முக்கியமான பகுதி. இந்த பகுதியை ஆஸ்பிரண்ட்ஸ் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து படிங்க. திட்ட ஆணையம் சம்பந்தமான கேள்விகள் 1லிருந்து 2 கேள்விகள் வரலும் குரூப் 4 குரூப் 2 எக்ஸாமில் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அதே மாதிரி நில சீர்திருத்தம் தொடர்பான கேள்விகளும் அடிக்கடி கேட்குறாங்க. குரூப் 4க்கு இந்த பகுதிகளை முக்கியத்துவம் கொடுத்து படிங்க. தலைப்பு திட்டமிடலும் வளர்ச்சி அரசியலும் என்ற தலைப்பில் திட்டமிடல், பொருள், பரிணாமம் மற்றும் நோக்கங்கள், விடுதலைக்கு முன்பு திட்டமிடல் முறை ஆகிய தலைப்புகள் ரொம்ப முக்கியமான பகுதிங்க. இதில் என்னென்ன பகுதிகள் ரொம்ப முக்கியமான பகுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓவராலாக ஒரு ஐடியாஸ் நான் கொடுக்குறேன். அதை மட்டும் ஆஸ்பிரண்ட்ஸ் ஃபாலோ பண்ணுங்க. 12ஆம் வகுப்பு அரசியல் அறிவியல் புத்தகம் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் குரூப் 4க்கு எந்தெந்த தலைப்புகள் படிக்கணும் அப்படிங்கிறத விரிவாக சொல்கிறேன், சரிங்களா? இதில் பாக்ஸ் பண்ணி வர சப்ஜெக்ட் எல்லாமே ரொம்ப முக்கியமாக படிங்க. பாக்ஸ் பண்ணி வர பகுதிகள் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து நம்ம படிக்க வேண்டிய பகுதிகள். இதில் எம் விஸ்வேஸ்வரையா இந்தியாவுக்கான திட்டமிட்ட பொருளாதாரம் எனும் தலைப்பில் ஒரு புத்தகம் எழுதி வெளியிட்டார். அதில் இந்தியாவுக்கான ஒரு 10 ஆண்டு திட்டத்தினை முன்மொழிந்திருந்தார். அவரே இந்தியாவுக்கான பொருளாதார திட்டமிடலின் முன்னோடி என்று கருதப்படுகிறார். 1938இல் நடைபெற்ற அனைத்து இந்திய காங்கிரஸ் கமிட்டி கூட்டத்தில் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் முயற்சியால் தேசிய திட்டக்குழு உருவாக்கப்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பாக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த தலைப்பு ரொம்ப முக்கியமான பகுதி. அடுத்ததா விடுதலைக்கு பின்பான திட்டமிடல் அப்படிங்கிற தலைப்பு ரொம்ப முக்கியமான தலைப்பு. இந்த பகுதிகளில் இருந்து தான் கேள்விகள் நிறைய கேட்டுட்டு இருக்காங்க. இந்திய திட்ட ஆணையம் கொடுத்துருக்காங்க. இந்திய திட்ட ஆணையம் தலைப்பு ரொம்ப முக்கியமான தலைப்பு.
அடுத்து திட்ட ஆணையத்தின் பணிகள் என்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நிறுவனமும் அமைப்பும் கொடுத்துருக்காங்க. திட்ட ஆணையத்தோடைய பாடி ஸ்ட்ரக்சர் தான் நிறுவனமும் அமைப்பும். ஸோ இது ரொம்ப முக்கியமான பகுதி. திட்ட ஆணையத்துக்கு தலைவர் யாரு? இப்பொழுது திட்ட ஆணையம் நிதி ஆயோக் என மாத்திட்டாங்க. சரிங்களா? ஸோ அந்த நிதி ஆயோக் பகுதியும் மாணவர்கள் முக்கியமாக படிக்கணும். ஓகேங்களா? உங்களுக்கு ஜென்ரலாக நான் காட்டிக்கிட்டு இருக்கேன் என்னென்ன படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த தேசிய திட்டக்குழு தலைப்பு ரொம்ப முக்கியமான தலைப்பு. திட்டக்குழு எப்போது ஏற்படுத்தப்பட்டது, எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது, திட்டக்குழுவுக்கு தலைவர் யாரு, திட்டக்குழுவின் துணைத் தலைவர் யாரு, இந்த பகுதிகளை முக்கியமாக படிங்க. இந்த டீட்டெயிலாம் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? பாக்ஸ் பண்ணி கொடுத்துருக்க தலைப்பு பார்த்தீங்கன்னா தேசிய வளர்ச்சி குழு என்டிசி. என்டிசி எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. என்டிசி 1952 ஏற்படுத்தப்பட்டது. அடுத்ததா சமூக நீதியினை உறுதிப்படுத்துதல், ஆர்டிகல்ஸ் 38 இரண்டாவது உறுப்பு சமூக நீதியை உறுதிப்படுத்துகிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த தலைப்பு முக்கியமாக படிங்க. அடுத்ததா பாக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. சுகாதாரம், கல்வி, வாழ்க்கை தரம், ஊட்டச்சத்து, அதற்கான ஒவ்வொரு வீட்டிலும் வறுமைக்கான காரணங்கள் பற்றி கொடுத்துருக்காங்க. இதுவும் முக்கியம். அடுத்ததா இந்தியா நாடானது கலப்பு பொருளாதாரம் நிறைந்த நாடு. ஸோ அப்போ கலப்பு பொருளாதாரம் அப்படின்னா என்ன அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதையும் முக்கியமாக படிக்கணும். மக்களாட்சி சமதர்மம் கொடுத்துருக்காங்க. அடுத்து நிதி ஆயோக், முன்னாடி சொன்ன மாதிரி நிதி ஆயோக் எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னா 2015 ஜனவரி 1. திட்டக்குழு கலைக்கப்பட்டு அதற்கு மாற்றாக நிதி ஆயோக் 2015 ஜனவரி 1 அன்று ஏற்படுத்தப்பட்டது. நிதி ஆயோக் தலைவர் யாரு? பிரதமர். நிதி ஆயோக்கின் துணைத் தலைவர் தற்போது சுமன் பெர்ரி அவர்கள் உள்ளார். நிதி ஆயோக்கின் இலக்குகள் என்ன அப்படின்னு பாக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதையும் படிங்க. நான் ஆல்ரெடி படித்த பகுதிகளை ப்ளூ இங்கில் நோட் பண்ணியிருப்பேன். இதுவும் முக்கியமான பகுதிகள் தான்.
அடுத்ததா நிதி ஆயோக் திட்ட ஆணையம் இரண்டுக்கும் உள்ள வேறுபாடு என்னன்னு பாக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதையும் முக்கியமாக படிங்க. அடுத்து நில சீர்திருத்தம், இந்தியாவில் நில சீர்திருத்தம் செய்த மாற்றங்கள் என்ன அப்படிங்கிற தலைப்பு ரொம்ப முக்கியமான பகுதி. நில சீர்திருத்தத்திற்காக நில சீர்திருத்தத்தை ஒழிக்க பாடுபட்ட அல்லது நில சீர்திருத்தம் ஏற்படுத்த காரணமாக இருந்தவர் அப்படின்னா யாரை சொல்லலாம்? ஆச்சாரியா வினோபா பாவே அவர்கள். இவர் பூதான இயக்கத்தின் தலைவராக இருந்தார். அதாவது பூமிதான இயக்கம் ஏற்படுத்தியவர் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க பகுதிகள் 12ஆம் வகுப்பு அரசியல் அறிவியல் பாடத்தில் தொகுதி 2இல் இருக்கக்கூடிய குரூப் 4 எக்ஸாமுக்கு தேவையான பகுதிகள் தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஒரு ஓவர்வியூ மட்டும் உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த மார்க் பண்ணி இருக்க தலைப்புலாம் முக்கியமாக படிங்க. கிரீன் இங்கில் மார்க் பண்ணியிருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாமே முக்கியம். தொழில் கொள்கை கொடுத்துருக்காங்க. எந்த ஆண்டு எந்தெந்த தொழில் கொள்கைகள் ஏற்படுத்தப்பட்டது அப்படிங்கிற தலைப்பு ரொம்ப முக்கியங்க. அடிக்கடி எக்ஸாம்ல கேட்டுட்டு இருக்காங்க. தொழில் கொள்கை 1991 ரொம்ப முக்கியமான தலைப்பு. இந்த தலைப்பு சம்பந்தமா அடிக்கடி கேள்விகள் கேட்டுட்டு இருக்காங்க. குறிப்பா பாக்ஸ் பண்ணியிருக்க ஹெட்டிங்ஸை பார்த்துக்கோங்க. அட்லீஸ்ட் பாக்ஸ் பண்ணியிருக்க தலைப்பாவது படிச்சுட்டு போங்க எக்ஸாமுக்கு.
போட்டிச் சட்டம் 2002, இதுவும் முக்கியமான பகுதி. அடுத்ததாக ஷார்ட் ஹிண்ட் கொடுத்துருக்காங்க. ஐந்தாண்டு திட்டம், ஐந்தாண்டு திட்டத்திற்கான நோக்கம் என்ன, நிர்வாக சீர்திருத்த ஆணையம், திட்டமிட்ட பொருளாதாரம், தனியார் துறை, பொதுத்துறை, மக்கள் நல அரசு, தாராளமயமாக்கல், இந்த தலைப்புகளும் படிங்க.
அவ்வளோதாங்க. அடுத்து book back question.
Book back question முக்கியமாக படிங்க. புக் பேக் கொஷின்லேருந்து கண்டிப்பாக கேள்விகள் வரும். இதுக்கு முன்னாடி நடந்த எக்ஸாமில் புக் பேக் கொஷின்லேருந்து தான் நிறைய கேள்விகள் குரூப் 4 எக்ஸாமுக்கு கேட்டிருக்காங்க. ஓகேங்க, இப்போ உங்களுக்கு 12ஆம் வகுப்பு அரசியல் அறிவியல் தொகுதி 2ல் என்னென்ன பகுதிகள் குரூப் 4க்கு முக்கியமானது அப்படின்னா சொன்னேன். இந்த பகுதிகள் சம்மந்தமாக ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் அந்த பகுதிகளை திரும்ப நான் சொல்கிறேன். நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.